அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம முப்பரிமாண வடிவியலில் இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு JEE main question பார்ப்போம். இது நம்ம டுவெல்த் ஸ்டாண்டர்டில் வெக்டர் இயற்கணிதத்தின் பயன்பாடுகள் அப்படின்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த முதல்ல கொஸ்டினை பார்த்துருவோம். X by two is equal to y by two is equal to z by one மற்றும் x plus two by minus one is equal to y minus four by eight is equal to z minus five by four என்ற கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் கீழ்காணும் எந்த இடைவெளியில் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கொடுத்துருந்தாங்கன்னா இந்த இன்டர்வலுக்கு என்ன பேருனாக்கா செமி க்ளோஸ்ட் இல்லைனாக்கா செமி ஓப்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அரை திறந்த அல்லது அரை மூடிய இடைவெளி அப்படின்னு சொல்லிட்டு பேர். இது பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் க்ளோஸ்டாக இருக்கும், ஒரு பக்கம் ஓப்பனாக இருக்கும். அப்படின்னாக்கா த்ரீ இன்க்ளூடட் கிடையாது, த்ரீ கிடையாது, ஆனால் ஃபோர் இன்க்ளூடட் அது மாதிரி. அப்போ open three comma closed four, அடுத்தது open two comma closed three, அடுத்தது பார்த்தீங்கன்னா closed one comma open two, அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா closed zero comma open one. இந்த நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு கேட்கப்பட்ட கேள்வி. இதே நம்ம இங்கிலீஷில் பார்த்துருவோம். The shortest distance between the lines x by two is equal to y by two is equal to z by one and x plus two by minus one is equal to y minus four by eight is equal to z minus five by four lies in the interval அப்படின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் நம்ம சால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஒரு சில கீ கான்செப்ட்ஸ் நம்மளுக்கு தேவைப்படுது. அது என்னன்னு பார்த்துருவோம். மாடுலஸ் ஆஃப் எ வெக்டர், ஒரு வெக்டரின் மட்டு மதிப்பு அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சிருக்கணும். அது வந்து நம்ம லெவன்த்தில் வெக்டர் அல்ஜிப்ரா டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிட்டர்மினன்ட் எக்ஸ்பான்ஷன், நம்மளுக்கு விரிவாக்கம், இதனுடைய அணிக்கோவை விரிவாக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். அது பார்த்தீங்கன்னாக்கா மேட்ரிக்ஸ் அண்ட் டிசன் அண்ட் டிட்டர்மினன்ட்ஸ் அப்படின்ற டாப்பிக்கில் லெவன்த்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா shortest distance between two straight lines, இது வந்து நம்மளுக்கு இரு இரு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம், இதை பேஸ் பண்ணி தான் சம்ம கேட்டிருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு டுவெல்த்தில் அப்ளிகேஷன்ஸ் ஆஃப் வெக்டர் அல்ஜிப்ரான்ற டாப்பிக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு வெக்டரின் மட்டு மதிப்பு அது அப்படின்னா என்னன்னு பார்த்துருவோம். இப்போ ஏபின்னு ஒரு வெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ஏபி வெக்டரினுடைய கூறுகள் எக்ஸ் ஒய் இசட் அப்படின்னாக்கா நம்ம இந்த வெக்டரை எப்படி எழுதலாம்? A B vector is equal to x into i cap plus y into j cap plus z into k கேப்னு எழுதலாம். இதனுடைய மட்டு மதிப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்னிடியூட் தூரம் மட்டும், அது அது எப்படி கால்குலேட் பண்ணலாம்னாக்கா root of x square plus y square plus z square அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலாவை பயன்படுத்தி நம்ம கண்டுபிடிக்கலாம். அதுக்கு அடுத்த கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அணிக்கோவை விரிவாக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லெவன்த்லேயே படிச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா x one y one z one x two y two z two x three y three z three அப்படின்ற இந்த அணிக்கோவையினுடைய விரிவாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா X one into Y two into Z three minus Y three into Z two minus Y one into X two into Z three minus X three into Z two plus Z one into X two into Y three minus X three into Y two. இது வந்து நம்மளுக்கு அணிக்கோவை விரிவாக்கம் நம்மளுக்கு தெரியும். இதையும் நம்ம இந்த கணக்கில் பயன்படுத்த போகிறோம். நம்மளுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இரண்டு நேர்கோடுகள் எப்படி எப்படிலாம் இருக்கலாம்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே தளத்தில் இருந்துச்சுனாக்கா இணையாக இருக்கலாம், இப்படி இருக்கலாம். அல்லது பார்த்தீங்கன்னாக்கா வெட்டி கொண்டு இருக்கலாம் இல்லையா? இது இவை ரெண்டும் ஒரே தளத்தில் இருந்துதான். இப்போ ஒரே தளத்தில் இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வேறு வேறு தளத்தில் இருந்துச்சுன்னா, வேறு வேறு தளத்தில் இருக்கும்போது இவை ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. பார்த்தீங்கன்னா இதனுடைய டிஸ்டன்ஸ் வந்து இதனுடைய டைரக்ஷன் வந்து இந்த டைரக்ஷனில் இருக்குது, இதனுடைய டைரக்ஷன் வந்து இந்த டைரக்ஷனில் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா மேலே இருக்கும், இது பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும், ஒன்று மேலே இருக்கும் கீழே இருக்கும். அதனால் ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. இப்போ இந்த மாதிரி லைன்ஸ்க்கு என்ன பேர் அப்படின்னாக்கா ஸ்கியூ லைன்ஸ்ன்னு பேர். ஒரு தளம் அமையா கோடுகள், ஒரு தளம் அமையா கோடுகள். இவற்றுக்கு இடைப்பட்ட தூரம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தூரம் தான். இது இவை இரண்டுக்குமே இரண்டு நேர்கோடுகளுக்குமே பெர்பெண்டிகுலராக இருக்கிற அந்த நேர்கோட்டு தூரம் தான் இதனுடைய இரண்டு நேர்கோடுகளுக்கு இடைப்பட்ட தூரம், shortest distance between these two straight lines. பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஸ்டன்ஸ் தான். இந்த தளங்கள் இரண்டும் இணையாக தான் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்படி இணையாக இல்லாமலும் இருக்கலாம். அப்படி இருந்தாலும் அவை ஒன்றை ஒன்று வெட்டி கொள்ளாது. இப்போ இதனுடைய இந்த தளத்தில் ஒரு ஸ்ட்ரைட் லைன் இருக்கு இல்லையா, இதனுடைய இந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு நான் எல் ஒன் பேர் கொடுக்குறேன், இந்த ஸ்ட்ரைட் லைனுக்கு எல் டூன்னு பேர் கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த எல் ஒன் அப்படின்ற இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய வெக்டர் ஈக்குவேஷன் என்னன்னா R one vector is equal to A vector plus T into B vector. அதே மாதிரி R two vector is equal to C vector plus S into D vector. இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏபிசிடி அப்படிலாம் அதெல்லாம் என்னன்னு பார்த்துருவோம். இது பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஏ வெக்டர் என்பது இது எல் எல் ஒன் வெக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இந்த ஸ்ட்ரைட் லைன் எல் ஒன் அப்படின்றது இந்த ஸ்ட்ரைட் லைன் நான் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஸ்ட்ரைட் லைன் மேலே உள்ள புள்ளி வந்து ஏ வெக்டர் நம்ம வச்சுக்கிறோம். இந்த ஸ்ட்ரைட் லைனுடைய திசை திசையை காட்டுகிற இந்த டைரக்ஷன் வெக்டர் திசை வெக்டருக்கு பேர் நம்ம பி வெக்டர்னு வச்சுக்கிறோம். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு நான் எல் டூன்னு பேர் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. இந்த எல் டூன்னு பேர் கொடுக்குறேன். இதனுடைய இந்த ஸ்ட்ரெயிட் லைனுக்கு மேலே உள்ள இந்த புள்ளிக்கு சி வெக்டர்னு பேர் கொடுக்குறோம். இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய திசையை காட்டுகிற திசை வெக்டர் இருக்கு இல்லையா, அது வந்து டி வெக்டர்னு நம்ம பேர் கொடுக்குறோம். இப்போ இந்த நாலு விஷயம் தெரிஞ்சதுன்னா இந்த சம்மை நம்ம ஈஸியாக நம்ம சால்வ் பண்ணலாம். ஏன்னா இந்த இரண்டு வெக்டர்களுக்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம், இந்த ஸ்கியூ லைன்ஸ்க்கு இடைப்பட்ட மீச்சிறு தூரம் இந்த தூரம் இல்லையா, இதுக்கான ஃபார்முலா நம்மக்கிட்ட இருக்குது. என்ன formula? Delta is equal to C vector minus A vector dot B vector cross D vector.
மே மட்டுக்குள்ளே இருக்குது பை மட்டே B vector cross D vector, மட்டே C vector minus A vector dot B vector cross D vector by மட்டு B vector cross D vector. இதுதான் வந்து இந்த இரண்டு நேர்கோடுகளுக்கு, எப்படிப்பட்ட நேர்கோடு, ஸ்கியூ லைன்ஸ், ஒரு தளம் அமையா கோடுகளுக்கு இடைப்பட்ட தூரத்தை கணக்கிறதுக்கான ஃபார்முலா நம்மகிட்ட இருக்குது. இப்போ நம்மளுக்கு ஏபிசிடி தெரிஞ்சிச்சுன்னா இந்த கணக்கை நம்ம ஈஸியாக சால்வ் பண்ணிடலாம். இந்த கணக்கில் கொடுக்கப்பட்டிருக்கிறத நான் வந்து ஜென்ரல் ஃபார்மில் எழுதுறேன். X minus zero by two is equal to y minus zero by two is equal to z minus zero by one. அதே மாதிரி இந்த சமன்பாடையும் நான் வந்து இது ஜென்ரல் ஈக்குவேஷனில் தான் இருக்குது, திட்ட வடிவத்தில் தான் இருக்குது, அதனால் அப்படியே எழுதிக்கிறேன். Z minus five by four. இப்போ இந்த இதுலேருந்து நம்ம புள்ளியை எடுக்கணும், வெக்டர் எடுக்கணும். புள்ளி என்பது நியூமரேட்டில் இருக்குது, நியூமரேட்டில் இருக்குது அப்படியே ஆப்போசிட் சைனை எடுத்து போட்டுடலாம். அதுக்கு நம்ம என்ன வெக்டர்னு பேர் கொடுத்தோம், இதுக்கு வந்து இதெல்லாம் புள்ளிகள் இல்லையா? அப்போ நான் எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா x one comma y one comma z one is equal to என்ன பாருங்க, zero comma zero comma zero. அப்போ இது வந்து இந்த மேலே கொடுக்கப்பட்டிருக்கிறது ஏ வெக்டர், டினாமினேட்டில் இருக்கிறது பி வெக்டர். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னாக்கா புள்ளி வந்து சி வெக்டர், இங்கே கீழே இருக்கிற டினாமினேட்டர் வந்து நம்மளுக்கு டி வெக்டர் இல்லையா? ஏபிசிடி நான்கு விஷயம் பார்த்தோம் இல்லையா? இது ரெண்டும் டினா நியூமரேட்டில் இருக்கிறது ரெண்டும் புள்ளிகள், டினாமினேட்டில் இருக்கிறது ரெண்டும் நம்மளுக்கு திசை வெக்டர்கள். அப்போ ஏபிசிடி இதுலேருந்து தான் நம்ம நாலுத்தையும் எடுத்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், x one y one z one zero comma zero comma zero. அப்போ நம்ம ஏ வெக்டர் எப்படி எடுத்து எழுதலாம் பாருங்கள். ஏ வெக்டர் எப்படி எடுத்து எழுதலாம்? Zero I cap plus zero j cap plus zero k cap இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கிற புள்ளிகள், நியூமரேட்டில் இருக்கிற புள்ளிகளை நம்ம எடுத்து எழுதுறோம்னாக்கா சி வெக்டர் எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா அப்படியே ஆப்போசிட் சைனை போட்டுக்கலாம். Minus two i cap plus four j cap plus five k cap இல்லையா? இப்போ ஏ வெக்டர் எழுதியாச்சு, சி வெக்டர் எழுதியாச்சு. இப்போ C vector minus A vector நம்ம கண்டுபிடிப்போம். C vector minus A vector is equal to C vector minus A vector is equal to C வெக்டர்லேருந்து A வெக்டரை சப்ராக்ட் பண்ண போகிறோம். இப்போ நம்மளுக்கு ஜீரோ தான் இருக்குது, அதனால பிரச்சனை கிடையாது. அப்படியே minus two minus zero minus two i cap. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர் மைனஸ் ஜீரோ, அப்போ என்ன கிடைக்கும்? Four j cap. அதே மாதிரி five minus zero five k cap. இப்போ நம்ம C vector minus A vector கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா பி வெக்டரே நம்ம எங்கேருந்து எடுக்கணும்னு சொன்னேன்? டினாமினேட்டர்லேருந்து எடுக்கணும். இது பி வெக்டர். அதே மாதிரி இந்த ஸ்ட்ரெயிட் லைனுடைய டினாமினேட்டர்லேருந்து நம்ம எதை எடுக்கலாம்? டி வெக்டரை எடுக்கலாம். அப்போ நம்ம பி வெக்டரை எப்படி எழுதலாம் அப்படின்னா two i cap plus two j cap plus k கேப்னு எழுதலாம் இல்லையா? அதே மாதிரி டி வெக்டரை எப்படி எழுதலாம்? Minus i cap plus eight j cap plus four k கேப்னு எழுதலாம். இப்போ நம்ம B vector cross D vector ஃபார்முலாவில் இருக்கு இல்லையா, அதை கண்டுபிடிக்கணும் இல்லையா? B vector cross D vector. இப்போ I cap j cap k cap இது வந்து நம்மளுக்கு கிராஸ் ப்ராடக்ட் இல்லையா? இப்போ நம்ம எப்படி எழுதுவோம் பாருங்க. பினுடைய காம்போனன்ட்ஸ் மைனஸ் டூ டூ, இது ப்ளஸ் டூ டூ ஒன் இல்லையா? அதே மாதிரி இந்த இடத்துல பாருங்க, மைனஸ் ஒன் எயிட் ஃபோர் இல்லையா? இது நம்ம விரிவாக்கம் பண்ணணும் இல்லையா? எப்படி விரிவாக்கம் பண்ணலாம் பாருங்க. I cap into four into eight minus eight into one eight minus j cap into இல்லையா, minus j cap into four into two eight minus one into one இருக்குது, அதனால இங்கே ஏற்கனவே ஒரு மைனஸ்க்குனால இது ப்ளஸ் ஒன் ஆகிடும். அடுத்தது ப்ளஸ் கே கேப் இன்டூ இங்கே என்ன இருக்குது பாருங்க, எயிட் இன்ட்டு டூ நம்மளுக்கு சிக்ஸ்டீன், சிக்ஸ்டீன் மைனஸ் நம்மளுக்கு டூ இன்ட்டு மைனஸ் ஒன், ஏற்கனவே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால இது ப்ளஸ் டூ ஆகிடும் இல்லையா? இப்போ இதை நம்ம சிம்பிளிஃபை பண்ணுவோம். எயிட் மைனஸ் எயிட் ஜீரோ, நம்மளுக்கு பிரச்சனை கிடையாது, ஜீரோ ஐ கேப். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா eight plus one nine minus nine j cap. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ப்ளஸ் டூ என்னது எயிட்டீனா, எயிட்டீன் கே கேப். இதுதான் நம்மளுக்கு தேவையான B vector cross D vector, B vector cross D vector. இப்போ பாருங்க, நம்ம C vector minus A vector கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கு அடுத்து B vector cross D vector கண்டுபிடிச்சிட்டோம். ஃபார்முலாவில் நம்ம என்ன கண்டுபிடிக்கணும், ரெண்டுத்துக்கான புள்ளி பெருக்கம் கண்டுபிடிக்கணும் இல்லையா? C vector minus A vector dot B vector cross D vector கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ பாருங்க, இது ரெண்டுத்துக்கான புள்ளி பெருக்கம் கண்டுபிடிக்கணும். அப்போ நம்ம ஃபஸ்ட்டு நான் எழுதிடுறேன். Minus two I cap plus four j cap plus five k cap dot அடுத்தது zero I cap minus nine j cap, இந்த இடத்துல என்ன இருக்குது ப்ளஸ் எயிட்டீன் கே கேப். இது ரெண்டுத்துக்கான புள்ளி பெருக்கம் பண்ணும்போது என்ன பண்ணுவோம், கரஸ்பாண்டிங் காம்போனன்ட்ஸை மல்டிப்ளை பண்ணி ஆட் பண்ணுவோம் இல்லையா? இப்போ இதை மல்டிப்ளை பண்ணுங்கள். இது நம்மளுக்கு ஜீரோவில் மல்டிப்ளை பண்ணும்போது ஜீரோ தான். நம்மளுக்கு ஃபோர் இன்ட்டு நம்மளுக்கு மைனஸ் நைன் இருக்குது. அப்போ என்ன கிடைக்கும், மைனஸ் தேர்ட்டி சிக்ஸ் கிடைக்கும். அதே மாதிரிங்க five into eighteen, five eights are நம்மளுக்கு forty four, five ones are five, நம்மளுக்கு இங்கே நைன்ட்டி இல்லையா? இப்போ இதுலேருந்து சப்ராக்ட் பண்ணுங்க பார்ப்போம். நம்மளுக்கு டென் மைனஸ் சிக்ஸ் நம்மளுக்கு ஃபோரு, இந்த இடத்துல எயிட், எயிட் மைனஸ் த்ரீ நம்மளுக்கு ஃபைவு, பாசிட்டிவ்லேருந்து நெகட்டிவ்ஸ்னால் அதனால் பாசிட்டிவ் சைன் தான் கிடைக்கும். அதனால் நம்மளுக்கு இதனுடைய மதிப்பு நம்மளுக்கு ஃபிஃப்டி ஃபோர்னு கிடச்சிருக்கு. இப்போ அடுத்தது பாருங்கள், இது கீழே டினாமினேட்டர் நம்மளுக்கு ஃபார்முலாவில் என்ன இருக்குது, மட்டு B vector cross D vector இருக்குது. இப்போ இதனுடைய மட்டு மதிப்பை கண்டுபிடிக்கணும் இல்லையா? நம்ம ஏற்கனவே ஃபார்முலாவில் மட்டு எப்படி கண்டுபிடிக்கிறது நம்ம ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? Root of x square plus y square plus z square. அப்போ இந்த இடத்துல ஜீரோ இருக்குது.
இதை நம்ம இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சிம்பிளிஃபை பண்ணி எப்படி எழுதலாம் அப்படின்னாக்கா, இதுலேருந்து நான் ஒரு நைனை வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்தால் என்ன கிடைக்கும் பாருங்கள், மைனஸ் ஜே கேப், அடுத்தது இந்த இடத்துல என்ன கிடைக்கும், ப்ளஸ் டூ கே கேப்னு கிடைக்கும் இல்லையா? இது மாதிரி எடுத்தால் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எப்படின்னு பாருங்கள், இதனுடைய மட்டு மதிப்பை கண்டுபிடிக்கும் போது நீங்கள் மட்டு போட்டிங்க அப்படின்னாக்கா, மட்டு அப்படின்னு போட்டிங்கனாக்கா நம்மளுக்கு என்ன வரும் பாருங்கள். இந்த மட்டு ஒன்பதுன்றது நம்மளுக்கு ஒன்றும் கிடையாது, அப்படியே மட்டு ஒன்பதாக வரும். ஏன்னா நம்மளுக்கு அது சிம்பிள் கிடையாது, ப்ளஸ் பாசிட்டிவ்ல இருக்கிறதுனால நைன். இப்போ இதுக்கு நம்மளுக்கு மட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா மைனஸ் ஒன் ஹோல் ஸ்கொயர் இல்லையா, ப்ளஸ் டூ ஸ்கொயர் இல்லையா நம்மளுக்கு. அதனால் நம்மளுக்கு எப்படி கிடைக்கும் பாருங்கள், நைன் ஏற்கனவே இருக்குது, ரூட் ஆஃப் நம்மளுக்கு மைனஸ் ஒன் ஸ்கொயர்னா ஒன், டூ ஸ்கொயர் என்ன ஃபோர், அப்போ நைன் ரூட் ஃபைவ். இப்போ நம்மளுக்கு சிம்பிளிஃபைடாக இருக்கும். நம்மளுக்கு நைன் எயிட்டின் வச்சுருந்தா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நம்ம வெளியில் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் சிம்பிளிஃபைடாக கிடைக்கும். இப்போ நம்மளுக்கு தேவையான எல்லாமே நம்மளுக்கு கிடைச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு ஃபார்முலா என்ன, டெல்டா, அதாவது shortest distance between two skew lines is equal to C vector minus A vector dot B vector cross D vector mod by மட்டு B vector cross D vector இல்லையா? இப்போ நம்ம எல்லாத்தையுமே நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் பாருங்க. நம்மளுக்கு C vector minus A vector dot B vector cross D vector வந்து ஃபிஃப்டி ஃபோரு. அதே மாதிரி இதனுடைய மதிப்பு நைன் ரூட் ஃபைவ் இல்லையா? இதை எல்லாத்தையும் நம்ம சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இதனுடைய வேல்யூ நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஃபிஃப்டி ஃபோர்னு கிடைச்சிருக்கு. இதனுடைய வேல்யூ என்ன கிடைச்சிருக்கு, நைன் ரூட் ஃபைவ்னு கிடைச்சிருக்கு. இது நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஒன்பதால் அடித்தா ஒன்பது ஒன்று வரும், இந்த இடத்துல என்ன வரும், ஆறு வரும். நம்மளுக்கு என்ன கிடைச்சிருக்கு, ஆறு பை ரூட் அஞ்சுன்னு கிடைச்சிருக்கு. டினாமினேட்டரில் நம்மளுக்கு சர்ட்ஸ் இருந்தாலே நம்ம வந்து அதை நம்ம என்ன பண்ணுவோம், அதனுடைய அந்த சர்ட்ஸ் வந்து நம்ம மாற்றுவோம் இல்லை, கான்ஜுகேட்டர் மல்டிப்ளை பண்ணி மாற்றுவோம். நம்மளுக்கு இங்கே பார்த்தீங்கனாலே அப்போ root five by root five, root five into root five நம்மளுக்கு ஃபைவ் தான் இல்லையா? அதனால மேலே மட்டும் நம்ம நம்மளுக்கு ரூட் கிடைக்கும் கிடைக்கும் six root five by five கிடைக்கும் இல்லையா? இந்த இடத்துல நம்மளுக்கு ரூட் ஃபைவ்னோட வேல்யூ நம்ம ஞாபகத்தில் வச்சுட்டா, எப்பவுமே root two, root three, root five இந்த வேல்யூஸ் மட்டுமா நம்ம ஞாபகம் வச்சுட்டா நம்மளுக்கு கேள்வியில் ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். இப்போ ரூட் ஃபைவ்னுடைய மதிப்பு என்னன்னாக்கா, ரூட் ஃபைவ்னுடைய மதிப்பு two point two three six தான். நான் நம்ம ஃபஸ்ட் ரெண்டு வேல்யூஸ் மட்டும் எடுத்துக்கிட்டால் போதும் இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும். இப்போ பாருங்கள், six into root two root ஃபைவ்க்கு பதிலாக டூ பாயிண்ட் டூன்னு போட்டுக்கிறேன், பை ஃபைவ்னு போட்டுக்கிறேன். இப்போ சிக்ஸ் இன்ட்டு டூ நம்மளுக்கு டுவெல் இல்லையா? Six into two twelve thirteen. நம்ம ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணால் இந்த இடத்துல பாயிண்ட் இருக்குது, ஒரு ஸ்தானம் தள்ளி இருக்கிறதுனால நான் இந்த இடத்துல புள்ளி வைக்கிறேன், பை ஃபைவ். அப்போ தேர்ட்டீன் பாயிண்ட் டூ இருக்குது. இதை வந்து ஃபைவால் டிவைட் பண்ணால் five ones are five, five twos are ten இல்லையா? Two point. அடுத்தது பார்த்தீங்கன்னா இங்கே தேர்ட்டி டூ இருக்குது. அப்போ ஃபைவ் சிக்ஸ் ஆர் தேர்ட்டி இல்லையா? ரிமைனிங் ஒரு டூ இருக்குது. அப்போ நம்மளுக்கு five fours are twenty four வரும் இல்லையா? இப்போ டூ பாயிண்ட் சிக்ஸ் ஒன் கிடைக்குது. இது பார்த்தீங்கன்னா இரண்டை விட பெரியது ஆனால் மூன்றை விட சிறியது. அந்த மாதிரியான ஆப்ஷன் எங்கே இருக்குது பாருங்க. இங்கே பாருங்க, இது மூன்றுக்கும் நான்குக்கும் இடைப்பட்டது, இது கிடையாது. இது பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கும் மூன்றுக்கும், அதுதான் நம்மளுக்கு கரெக்டான ஆன்சராக வந்திருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சி ஆப்ஷன் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுக்கு ஒன்றுக்கு டூ அதுவும் கிடையாது, இதுவும் கிடையாது. அப்போ அதனால் நம்மளுக்கு கரெக்டான answer open two comma closed three அப்படின்ற இந்த இடைவெளிக்குள்ளர இருக்கும் அப்படின்றதான் சரியான விடை. என்ன மாணவர்களே, இன்றைக்கி நம்ம shortest distance between two skew lines அப்படின்ற டாப்பிக்லேருந்து ஒரு கொஸ்டினை பார்த்தோம். உங்களை மீண்டும் வேறொரு கணக்கில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.